அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாடு, குறள் எண் 732. பெரும் பொருளால் பெட்டக்கமாகி அருங்கேட்டால் ஆற்ற விழைவது நாடு. பெரிய பொருளாதார வளத்தால் மற்றவர்கள் விரும்பும்படியாகவும் மிக அரிதாக தீங்கு நிகழ்வதாகவும் நல்ல விளைச்சல் உள்ளதாகவும் நாடு இருக்க வேண்டும். A country should have great wealth which makes others desire it, should rarely have some fault and should have very good production of agriculture. இதுவும் அருமையான ஒரு 3 அல்லது 4 விதிகளை ஒரு நாட்டிற்கு ஐயன் சொல்லி சென்றிருக்கிறார். எப்படி இருக்கணும்? பெரிய பொருளாதாரம் இருக்கணுமா, பொருள் வளம் இருக்கணுமா, உலகத்திலேயே மிகச்சிறந்த பொருளாதார வளம் கொண்ட நாடாக இருக்கணுமா, அப்படி எடுத்துக்கலாம். ஒரு காலத்தில் நம்ம தமிழ்நாடும் அப்படி இருந்திருக்கிறது. இன்று இருக்கிறதா என்றும் கேள்விக்குறிதான், இருந்தாலும் இன்று ஆகிக் கொண்டிருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அவ்வளவு பெரிய வளம் இருந்ததுனால தான் நம்ம இந்திய நாட்டை நோக்கியே இங்கிலாந்துக்காரர்கள் வந்தார்கள். வாணிகம் செய்ய வந்து கடைசியில் இங்கே இவ்வளவு வளம் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு இதை சுரண்டுவதற்காக இந்த நாட்டை பிடித்தார்கள். அப்போது அந்த பொருளாதார வளம் மிக்க நாடாக நம்ம இருக்கணும். அப்படி காணாமல் போன பொருளாதாரத்தை மறுபடியும் மீட்கணும், ஒன்று. ரெண்டாவது, அதை மற்றவர்கள் விரும்புவதாக இருக்க வேண்டும். இங்கிலாந்துக்காரர்கள் அதை விரும்பித்தான் இங்கே வந்தார்கள். முதலில் வந்தது வணிகம் செய்வதாக இருந்தாலும் அதன் பிறகு விரும்பித்தான் இங்கே இருந்தார்கள், நாட்டை பிடித்தார்கள், ஆண்டார்கள், போக மறுத்தார்கள் நீண்ட காலமாக. அதேபோல் ஒரு மன்னன் இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்து செல்லும் பொழுதும் அதுதான் காரணம். மிக வளம் அதிகமாக இருக்கிறது, போய் பிடிக்கலாம் என்று விரும்புவது. இந்த காலகட்டத்தில் ஒரு நாட்டில் இருந்து கொண்டு வேறு நாட்டுக்கு சென்று நாம் வசிக்கிறோம் அல்லவா, அந்த நாட்டின் குடிமகனாகவே மாறிவிடுகிறோம் அல்லவா, அதற்கு காரணம் அந்த நாட்டில் உள்ள பொருளாதார வளம் நம்மை ஈர்க்கிறது. அந்த மாதிரி நம் நாடும் மற்றவர்களை வளத்தில் ஈர்க்கக்கூடிய நாடாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அதனுடைய ஒரு விதி. பொருளாதார பலம் இருந்தால் அவர்கள் ஈர்க்கப்படுவார்கள், அப்படி எடுத்துக்கலாம். அடுத்த விதி என்னன்னா, அங்க மிக அரிதாகத்தான் கெடுதல் நிகழ வேண்டும். மனிதன் இருந்தால் கேடு நிகழும், கெடுதல் நிகழும். கெடுதல் நினைக்காத நிகழாத மனிதர்களே இல்லை, அனைவரும் புனிதர்கள் அந்த நாட்டினுடைய குடிமக்கள்னு சொல்ல முடியாது. மிக அமைதியாக இருக்கக்கூடிய நாடுகளிலும் அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக சில குற்றங்கள் நடைபெறுகிறது. அந்த குற்றங்கள் மிக அரிதாக நடக்கணுமே ஒழிய, நம்ம சாலையில் ஒழுங்காக நடந்து போக முடியல, போனால் கத்தியை காட்டி கழுத்தில் போட்டுக்கிறத பிடுங்குறான், பாக்கெட்டில் கை விட்டு இருக்கிறத எடுக்கிறான், இப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இல்லாமல் மிக அரிதாக குற்றம் நிகழக்கூடிய நாடாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக விவசாயத்தில் நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடிய நாடாக இருக்க வேண்டும். திருப்பி திருப்பி அவர் ஐயன் சொல்றது விளைச்சல், விளைச்சல், விளைச்சல். இந்த மூன்றும் மிகச்சிறப்பாக இருந்தால் அந்த நாட்டை நோக்கி மற்றவர்கள் வருவார்கள், அந்த நாடு அவர்களை ஈர்க்கும். அப்போ அந்த நாடு உலகத்தின் சிறந்த நாடாக, நல்லரசாக, வல்லரசாகவும் விளங்கும் அப்படிங்கிறதான் எடுத்துக்காட்டு. நம்ம அந்த காலத்தில் பலர் வந்து வணிகம் காரணமாக பர்மா, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற நாடுகளுக்கு சென்றார்கள். இப்பொழுது படிப்பதற்காகவும் படித்துவிட்டு வேலை செய்வதற்காகவும் அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து போன்ற வல்லரசு நாடுகளுக்கும் செல்கிறார்கள். அதிகமாக மக்கள் விரும்பி செல்லக்கூடிய நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா நியூசிலாந்துங்களாம். ஆஸ்திரேலியாவில் கூட அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக சில பிரச்சனைகள் இருக்குது, நியூசிலாந்தில் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது அங்கே போய் இருக்கிற பலருடைய நம் தமிழர்களுடைய கூற்றாகவே இருக்குது. கனடாவும் கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். இப்போ கொஞ்சம் சற்றே காலநிலை சூழ்நிலை மாறி இருக்குது, அப்படி எடுத்துக்கலாம். நியூசிலாந்தில் ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட அந்த பிரதம மந்திரி பொறுப்பேற்று பதவி விலகுகிறார். நினைச்சு பாருங்க, இங்கே நடக்குமான்னு. அந்த மாதிரி ஒரு அமைதி பூங்காவாக, வளம் கொழிக்கும் இடமாக, நல்ல காலநிலை சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி அனைவரும் செல்வது என்பது இயற்கை. அந்த மாதிரி ஒரு நாடாக நம்மளை மாற்ற முடியாதுங்களா? நம்ம நாட்டை காலநிலை மாற்ற முடியாது, ஆனால் சூழ்நிலையை மாற்றலாம். காலநிலை இங்கே வெப்பம் வெப்பம் தான், வெய்ய காலத்தில், குளிர்காலத்தில் குளிர் குளிர் தான். அதுதான் நம்ம வாழ்கிறதுக்கு தகுதியான இடமாகவும் இருக்குது. நீங்கள் வட துருவத்தை நோக்கி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் போய் பாருங்கள், கடும் குளிர், -40 டிகிரி இருக்கும். மத்திய தரைக்கடல் ஒட்டி இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகள்லாம் போய் பாருங்கள், கடும் வெப்பம். இந்தியாவில் அந்த அளவுக்கு இல்லை. அதனால் காலநிலை பரவாயில்ல, ஆனால் சூழ்நிலையை மாற்றணும் இல்லை, இங்கே பொருளாதார வளம் பெருகணும் இல்லை, அதற்காக அமைதி நிலவணும் இல்லை, அதற்காக அனைத்து தரப்பட்ட மக்களையும் அரவணைத்து, சாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பட்ட மக்களையும், ஏன்னா இந்தியா ஒரு செக்குலர் கண்ட்ரி, ஒரு மதச்சார்பற்ற நாடு. அப்போ எல்லாத்தையும் அரவணைச்சு நம்ம நடந்து போகணுமில்ல, மக்கள் தலையில் வரிச்சுமை சுமத்தாமல் இருக்கணுமல்ல, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படணுமல்ல, பிரிவினைவாதம் இங்கே பேசப்படக்கூடாதல்ல. இப்படியெல்லாம் இருந்தால் நம் நாட்டில் பொருளாதாரம் வளரும், நம் நாட்டில் கெடுதல்கள் குற்றங்கள் குறையும், நம் நாட்டில் விளைச்சலும் அதிகரிக்க வேண்டும். விவசாய நிலங்கள் பூரா வீட்டுமனை நிலங்களாக மாறிட்டு இருக்குது.
அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எப்படி விளைச்சல் அதிகரிக்க முடியும்? விவசாயிகள்லாம் வீதியில் இறங்கி போராடுகிறார்கள், அவர்கள் மேல் ஏகப்பட்ட சுமை. அப்போ அவங்க நல்லா இருந்தால் தான் விளைச்சல் நல்லா இருக்கும். அப்போ அதற்கான வழிவகைகள் செய்யணும் அல்லவா? இப்படியெல்லாம் செஞ்சால் இங்கிருந்து வெளிநாடு போய் வாழணும்னு நினைக்கிற பலர் இங்கே இருப்பாங்க, வெளிநாட்டிலிருந்தும் பலர் இங்கே வந்து இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாடாக நம்ம நாடு மலரணும் அல்லவா? அதைத்தாங்க வள்ளுவர் அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்குது, இந்த காலத்தில் இருக்கணும்னு வள்ளுவர் ஆசைப்பட்டு அந்த காலத்தில் எழுதிட்டு போயிருக்காரு. அதுதான் நமது ஆசையும். பெரும் பொருளால் பெட்டக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விழைவது நாடு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெளியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, குணதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.